Shreem Dairy EQUIPMENTS மாட்டு பண்ணைக்கு தேவையான எல்லா மிஷினுமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. பால் கறக்கிற machine, chaff cutter, brush cutter, cow mat, drinking bowl, brush, dairy fan, feed mixer. ரெண்டாவது வந்து நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் கம்பெனிங்க நம்ம கம்பெனி. மெயினாக வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் வந்து மில்கிங் மிஷின் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒரு சின்ன ஸ்மால் மில்கிங் மிஷின்லேருந்து பெரிய ஒரு இரநூறு மாடு முந்நூறு மாடு வச்சுருக்காங்க, அந்த எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Milking machine, small machine, trolley type, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் டைப்பு.
okay. ம்.
கரண்ட் இருக்கும்போது யூஸ் பண்ணலாம், கரண்ட் இல்லாத டைமும் யூஸ் பண்ணுற மாதிரி engine model, quality first quality இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை கிலோ இருக்கும்.
ஓகே.
எதுக்காகனா ஒரு கண்ணுக்குட்டி தலையோட வெயிட். இப்போதான் வந்து காம்புல மா மாட்டோட மடியில் வந்து பால் தங்காமல் பால் ஃபுல்லாக வரும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேன் நிறைஞ்சுது அப்படின்னாக்கா கேன் நிறையும் போது இந்த பால் அடைச்சி ஆட்டோமேட்டிக்காக காம்புலேருந்து கலந்து விழுந்துரும்.
ஆ. ம்.
ஆனால் அது அந்த மாதிரி கேன் நிறைய விடக்கூடாது.
ஓகே.
மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும்.